ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் மினாக்ஸில் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே, அது முடிச்சதுக்கு அப்புறம் நேரில் போய் பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற டாக்டர் கிட்டே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க
ஸோ வந்து ஆன்லைனில் எப்படி கன்சல்டேஷன் எடுக்க உங்களுக்கு தாட் வந்துச்சு?
சார். ஆக்சுவலாக என்னன்னா, நான் மினாக்சிடில் எடுக்கும்போது நேரில் தான் சார் போய் பார்த்தேன்.
ம் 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 ம்
இதே மாதிரி தான் ஸ்கேல்ப் செக் பண்ணாங்க. ஸ்கேல்ப் செக் பண்ணிட்டு அவங்களும் இதான் சொன்னாங்க, டென்சிட்டி கம்மியாக இருக்குது, மினாக்சிடில் போடுங்க சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
ம் ஓகே.
நான் ஹாஃப் ஹோப்பில் தான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
நான் வந்து கம்ப்ளீட்டாக அதை பண்ண பண்ண எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கல.
ம்
உங்களோட கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன் சார். ஆக்சுவலாக யாருமே வந்து இந்த மாதிரி எனக்கு சரியாகலை அப்படிங்கிற ஒரு எந்த கமெண்ட்டுமே நான் பார்க்கல.
ம் ம் ம்
அப்புறம் என்னன்னா, நீங்கள் வந்து ஓப்பனாக இருக்கீங்க, இது ப்ராப்ளம் இப்படி தான் இருக்கும், இதுதான் ப்ராப்ளம், இதனால தான் ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆயில்ஸ் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. லைஃப் ஸ்டைல் பற்றி நீங்கள் நிறையா சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
நான் அதுக்கப்புறம் தான் திங்க் பண்ணேன், நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தாட் வர ஆரம்பிச்சிச்சு.
ம் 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 ம்
இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்
அதனால லைஃப் ஸ்டைலில் என்ன தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ஓகே.